ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு தீபாவளி மறுநாள், தீபாவளி முன்னாடி நாள் நைட்டு ஒம்பது மணிக்கு ஷாப்பிங் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவர் ரொம்ப டயர்டாக இருக்கார். வசூலுக்கு போய் போய் ரொம்ப டயர்டாயிட்டார்.
ஆமாம்மா, சாப்பிடுவோம்மா ஏதாவது.
நைட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றுமே சமைக்கலை. ஸோ அப்பாவுக்கு வந்து தோசை வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஷாப்பிங் வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ரிஷப் டேடிக்கும் பாப்பாவுக்கும் செம்ம பசி. ரிஷப் வந்து சத்து மாவு கஞ்சி வந்து செஞ்சு கொடுத்தேன், அது சாப்பிட்டான். பாப்பாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரே பசி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டோம். ஷாப்பிங் பண்ணாமலே ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டு பேரும் முட்டை தோசை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வந்து பாப்பா மருதாணி வச்சு கொடுங்கன்னு ஒரே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தா. ரெண்டு கோன் வாங்கி வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு கோன் வந்து பாப்பாவுக்கு வச்சு விட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து நடு கையில் வந்து மச்சம் இருக்குது. ஸோ இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பாப்பா கையில் வந்து நான் மச்சம் இருக்கிறது இப்போ தான் பார்க்குறேன். ஸோ ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி பாப்பாவுக்கு வந்து மருதாணி வச்சு விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உடனே கழுவிட்டா ஃப்ரெண்ட்ஸ். சொல்கிற பேச்சே கேட்கறதில்ல. கையிலையும் வைக்கணுமா கால்லையும் வைக்கணுமா. ஆனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தா. அதுக்கப்புறம் உடனே கழுவுறேன்னு சொல்லிட்டு கழுவிட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா ஒட்டுனுச்சு
இந்த பாருங்க நாய். பூ ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். பூ பாருங்க, பூ பட்டாசா கடை. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளி அன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் வீடியோ எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிஸி. அதனால் வந்து ஈவினிங் நைட்டு போல் வந்து ரிஷப் டேடி கடைக்கு போயிருந்தார். பூ, பழம், பட்டாசு, அதுக்கப்புறம் சாமிக்கு பூஜை பண்ணுற சாமான் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் போகல, ரிஷப் டேடி மட்டும்தான் போயிருந்தார். வழியில் வந்து செம்மையாக பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லிட்டு இருந்தார்.
முடிஞ்சு.
வீட்டுக்கு பட்டாசு வாங்கிட்டு வந்த உடனே பாப்பா வந்து செம்ம ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். இப்பயே வெடிக்க போகலாம், இப்பயே வெடிக்க போகலான்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட வந்து சேட்டை பண்ணிட்டு இருந்தா. பாருங்கள், ரிஷப்பும் சேர்ந்து ரெண்டு பேரும் அன்பாக்சிங் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த தடவை அப்பா வந்து விளக்கேற்றுங்க டேடி அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் விளக்கேற்றல ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வந்து எப்படி தான் நம்ம வீட்டுக்கு வந்து மூத்தவர் இல்லையா, அதனால் வந்து நீங்கள் விளக்கேற்றுங்க அப்பான்னு சொன்னேன். இதுக்கு முன்னாடியும் அப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி வந்து விளக்கேற்றுவார். எல்லாருக்கும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வீடியோவில் அப்பா அவ்வளோக்கா வரல. ஸோ நெக்ஸ்ட்டு ரிஷப்க்கும் பாப்பாவுக்கும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக அப்பா வந்து நான் வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். பாப்பா வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணிகிட்டு இருந்தா. அவங்க அப்பா பட்டாசு வெடிக்க போகலாம் டேடி, பட்டாசு வெடிக்க போகலாம் டேடின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து பொட்டு வச்சு விட்றாரு. பொட்டு வச்சு எங்கள் நேபாளில் ஆசீர்வாதம் பண்ணி காசு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாப்பாவுக்கு வந்து அவங்க அப்பா ஆசீர்வாதம் பண்ணிகிட்ருக்காரு. ரிஷப்க்கும் பாப்பாவுக்கும் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாங்க. தாத்தாவும் அவங்க அப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து. நான் வந்து பாப்பாவுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு கொடுக்குறாரு. அவன் அவன் பாருங்கள் எடுத்து எங்கே வைக்கிறான்ட்டு. அவனுக்கு காசுன்னா என்னன்னு தெரியாது இல்லையா. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு தீபாவளி போணுச்சு.
Happy Diwali!
के गर्यो?
எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவும் அவங்க அப்பாவும் வந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி வேறு தூக்கிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவன் கீழே இறக்கி விட்டால் பயப்படுறான். அதனால் அவங்க அப்பா தூக்கிட்டே இருந்தார். பாப்பாவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த கம்பி மத்தாப்பு பிடிக்க கூட பயம். ஆனால் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் பயம். வெளியில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஈரம், நிற்க கூட இடமே இல்லை. இந்த மெழுகுவர்த்தி வாங்கிட்டு வந்து ஈஸியாக இருக்கும்ல, பட்டாசு வெடிக்கும்போது பற்ற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. அதனால் வந்து மெழுகுவர்த்தி மறக்காமல் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். பட்டாசு வந்து ஓரளவுக்கு பாப்பா வெடிக்கிற மாதிரி தான் வாங்கிட்டு வந்தார். ஒரு ஐநூறுரூவா நினைக்கிறேன். ஐநூறுரூவாக்கு வந்து பட்டாசு வாங்கி கொடுத்தாரு பாப்பாவுக்கு. எல்லாமே தீபாவளி அன்றைக்கே தான் வெடிக்கணுமா, மிச்சம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தா பாப்பா. பட்டு அவங்க அப்பா ஓவர் டயர்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டோம். மேலே பாப்பா கொஞ்ச நேரம் மேலே பட்டாசு வெடித்தா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கீழே போகலான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட ஒரே சேட்டை. அதுக்கப்புறம் கீழே கிளம்பி போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேருமே.
Happy Diwali दोस्तों।
Happy Diwali தோஸ்தம் friends. என்னாச்சு?
பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலி கீழே ரோட்டில் போய் வெடிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து கூப்பிட்டு வந்துட்டா. நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அவ்வளோக்கா பட்டாசே வெடிக்கலை. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் வெடிங்க, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்பி வீட்டுக்கு வந் மேலே கீழே வந்துட்டோம். ரிஷப் வந்து அப்பா பார்த்துக்கிட்டார் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். நாங்கள் மூணு பேரும் கீழே ரோட்டில் பட்டாசு வெடிக்கிறதுக்கு வந்து வந்துட்டோம். ஒரே ஈரம் ஃப்ரெண்ட்ஸ், பட்டாசு கூட நல்லா எரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாக ஈரம், பட்டாசுலாம் நிறையா வெடித்து அந்த பாக்ஸ் மட்டும் தூக்கி போட்டிருந்தாங்க பாருங்கள். ஃபுல்லாக வலியெல்லாம் அதுதான் பாக்ஸ் தான், பாக்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ இந்த தடவை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பாப்பா வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணா ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாப்பி தீபாவளி சொல்லு.
எப்போவுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மாடி மேலே தான் வெடிப்போம் பட்டாசு. பெரிய வெடிலாம் வெடிக்க மாட்டோம். இந்த மாதிரி கம்பி மத்தாப்பு, புஷ்பானம், சங்கு சக்கரம் அது மாதிரி மாடியில் தான் வெடிப்போம். இந்த தடவை பாப்பா வந்து கீழே ரோட்டில் போய் தான் வெடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூப்பிட்டே போயிட்டா ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இங்கே நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தீபாவளி, பொங்கல் எல்லாமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் தீபாவளி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் விஜயதசமி வந்து நேபாளில் வந்து நம்பர் ஒன் ஃபெஸ்டிவல்னால் விஜயதசமி தான். செம்மையாக கொண்டாடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நார்த் இந்தியன் சைட்லாம் தசரா சொல்லுவாங்க. எங்கள் நேபாளில் வந்து விஜயதசமி தசை சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளிக்கு வந்து தீஹார் சொல்லுவோம். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க நேபாளில். ஸோ நான் நேபாளுக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் ஒன் பை ஒன்னாக வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ரிஷப் டேடி கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு டிஷர்ட் வாங்கிக்கோங்க, புது டிஷர்ட்டு கடையில் அப்படின்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். வேண்டவே வேண்டாங்கிறாரு. என்னன்னு தெரில, அவருக்கு வந்து புது ட்ரெஸ் வாங்குறதே பிடிக்காது போல். எங்கள் வீட்டில் பெரும்பாலும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. என்னோடய அண்ணன், ரெண்டு அண்ணனும், அதுக்கப்புறம் அப்பா, இப்போ வந்து ரிஷப் டேடி எல்லாருமே ஒரே டைப்பாக இருக்காங்க.
ம் பாகோ. Happy Diwali friends.
Happy Diwali friends. ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாமே ஆல் म तेरो मेरो।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And happy Deepavali friends. Next vlogல meet பண்ணுறேன். பாய்.